எவ்ளோ வதந்தி வேணாலும் பரப்புங்க, ஒரு செங்கலை கூட உங்களால ஆட்ட முடியாது. தனுஷ் இப்படி பேசுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா நடிப்புல ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போற படம் தான் குபேரா. இதோட இசை வெளியீட்டு விழா நேத்து பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதுல சும்மா சரவடியா தனுஷ் பேசியிருக்காரு. ரீசெண்டா தனுஷை சுத்தி ஏகப்பட்ட நெகட்டிவிட்டி பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நடிகை நயன்தாரா மற்றும் தனுஷ்க்கு இடையே மிகப்பெரிய போராட்டம்லாம் சோசியல் மீடியால வெடிச்சிச்சு. அட அது கூட பரவாயில்லைங்க, எந்த பிரபலத்துக்கு டைவர்ஸ் ஆனாலும் அதுக்கு காரணம் கண்டிப்பா தனுஷா தான் இருக்கும் அப்படின்னு அவரை இழுத்து உள்ள விட்டுருவாங்க. ரீசெண்டா ரவி மோகனுக்கு டைவர்ஸ் ஆச்சுல்ல, அதுக்கு கூட தனுஷ் தான் காரணம் அப்படின்னு அவரை இழுத்து விட்டாங்க. இப்படி எக்கச்சக்க நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இதுவரைக்கும் அமைதியா இருந்த தனுஷ் இப்போ பேசியிருக்காரு. நாலு வதந்திகளை சொல்லி என்னை காலி பண்ணிடலாம்னு நினைச்சா ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது, அது உங்களோட முட்டாள்தனம். இத்தனை நெகட்டிவிட்டி இருந்துமே இத்தனை ரசிகர் கூட்டம் எனக்காக இருக்கு. உங்களோட அன்பும் மேல இருந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு சக்தியும் தான் என்னை இத்தனை நாட்களா கைப்பிடிச்சு வழி நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த சக்தியும் சரி நீங்களும் சரி எப்பவுமே என்னை கைவிட மாட்டேங்க. தம்பிங்களா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க, இந்த நெகட்டிவிட்டி என்னை எதுவுமே பண்ணாது அப்படின்னு தனுஷ் இப்போ சொல்லியிருக்காரு. கூட பேசின தனுஷ், சினிமாவுல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷங்களா இருக்கேன். இந்த இருபத்தி மூணு வருஷமும் இந்த ரசிகர்களோட கூட்டம் வெறும் ரசிகர்களோட கூட்டம் மட்டும் கிடையாது, நீங்க எல்லாமே என்னோட கம்பேனியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னோட வழித்துணை எப்பவுமே நீங்க தான். இருட்டுல இருந்த என்ன வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு வந்ததும் நீங்க தான். என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒருவேளை சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கேன். எப்பவுமே மன நிம்மதியோட இருக்கணும், அதுதான் என்னோட லட்சியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இது வரைக்கும் பேசின எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாமே தனுஷோட ஃபேன்ஸை கண்டிப்பா சந்தோஷப்படுத்தியிருக்கும். ஆனா ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு சூப்பரான நியூஸை அந்த விழாவுல சொல்லியிருக்காரு தனுஷ். அது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே வடசென்னை டூ எப்ப வரும் அப்படின்னு தனுஷை பார்த்தும் வெற்றிமாறனை பார்த்தும் கேட்காத ஆளுங்களே கிடையாது. அத்தனை பேர் அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே அந்த படமே வராது போலன்னு கூட சில பேர் ஏமாந்து போயிருக்காங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை தனுஷ் கொடுத்திருக்காரு. குபேரா படத்தோட மேடையில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வடசென்னை இரண்டாவது பாகம் அதாவது அன்போட எழுச்சிக்கு பூஜை போட்டு தொடங்கிருவோம் அப்படின்னு அதிரடியா அப்டேட் கொடுத்திருக்காரு தனுஷ். இந்த படத்துல ஹீரோயினா ராஷ்மிகா மந்தனா நடிச்சிருக்காங்க. அவங்கள சுத்தியுமே சில சர்ச்சைகள் இருந்துகிட்டு தான் வருது. என்ன அப்படின்னா, கன்னட மொழியில ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறதே இல்லை அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப கோபமா பேசியிருந்தாங்க. ஆனா அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலையே படாம தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்ல தொடர்ந்து பெரிய பெரிய படங்கள்ல நடிச்சு ராசியான நடிகை அப்படின்னு கூட ராஷ்மிகா மந்தனா பேர் வாங்கியிருக்காங்க. அட அது கூட பரவாயில்லைங்க, சில பேர் பாக்ஸ் ஆபீஸோட பேபி அப்படின்லாம் அவங்கள செல்லமா கூப்பிடுறாங்க. நேத்து நடைபெற்ற குபேரா இசை வெளியீட்டு விழாவில் அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, ஹிந்தி, தமிழ், தெலுங்கு அப்படின்னு நான் எந்த ஒரு மொழி பேதமும் பாக்குறதே கிடையாது. நல்ல கதைகள்ல நடிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் என்னோட ஆசை.
தமிழ்ல இருந்து வந்தா நான் ஓடி வந்து இங்க நடிக்க வந்துருவேன். பேன் இண்டியா படங்கள்ல மட்டும்தான் நடிக்கணும் அப்படின்னு எனக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. நல்ல கதைகள் ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னா எந்த மொழியா இருந்தாலும் சரி, என்ன கதையா இருந்தாலும் நான் நடிக்க தயார்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தனுஷ், ராஷ்மிகா மந்தனா இவங்க எல்லாருமே இந்த படத்துல இருந்தாலும் குபேரா படத்துக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்புக்கு இன்னொரு காரணம் யார் தெரியுமா? நாகார்ஜுனா. பா மனுஷன் இந்த வயசுல கூட எப்படி நடிக்கிறாரு பாத்தீங்களா? அவரை பார்க்கும்போதே அப்படி ஒரு ஆறா கிளம்புது. குபேரா படத்தோட ட்ரெய்லரை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா அந்த ட்ரெய்லரை பாத்தீங்க அப்படின்னா தியேட்டர்ல இந்த படத்தை மிஸ் பண்ணாம நீங்க பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே தனுஷ் பேசி முடிக்கும் போது ரசிகர்களுக்காக சில அட்வைஸை கொடுப்பாரு. அதை இப்ப இந்த வீடியோட எண்டில் நான் சொல்றேன். எண்ணம் போல் வாழ்க்கை, உங்களுக்காக இருக்கிறத யாராலையும் எடுத்துக்க முடியாது. சந்தோஷத்தை வெளியே தேடாதீங்க, அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. எப்படி ஒரு நிலைமை வந்தாலும் நான் என்னைக்குமே சந்தோஷமா தான் இருந்திருக்கேன். ஏன்னா நான் சந்தோஷத்தை வெளியில தேடினது கிடையாது, அது எனக்குள்ளதான் இருக்கு. சந்தோஷம், நிம்மதி இந்த ரெண்டுக்கையும் மேல வாழ்க்கையில எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு தனுஷ் பேசியிருக்காரு.